நமக்கு எவ்வளவு பெருமை, தமிழ் குடி, மூத்த குடி. இன்னைக்கு அவங்க வந்த பிறகு தமிழா குடி, தமிழ்நாடுன்னு பேர் மாறி குடியார நாடா மாறிடுச்சு. இப்ப இருக்கிற இளைஞர்கள் தண்ணி இல்லாம அவனால் இருக்க முடியாது, அந்த நிலைக்கு தள்ளிட்டாங்க. இப்போ இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு. மதுவுக்கு பிறகு இன்னொன்னு கஞ்சா. எங்க பார்த்தாலும் கஞ்சா, கஞ்சா நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு. இப்போ எங்க பார்த்தாலும் கஞ்சா. இந்த ரெண்டுமே போட்டு நம்மள பசங்களை, இளைஞர்களை சாதாரண தாக்குதல் கிடையாது. ஐயோ, இது எப்படிலாம் மீட்டு மீட்டு வர போறாங்களான்னு தெரியலையே. இவங்களை எப்படி நம்ம மீட்டு எடுக்க போறோம்? அதிகாரிகள் சொல்றாங்க, நிபுணர்கள், ஸ்பெஷலிஸ்ட் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில், ஏழு எட்டு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே வேலை செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள், மனித வளம் இருக்காது. மனித வளம்னா என்ன? இங்க மூட்டை தூக்குறவர்ல இருந்து ஐடி செக்டர் மென்பொருள்ல இருந்து ஆளுங்க கிடைக்காது நமக்கு. ஏன்னா எல்லாமே இதுல மாறி இருப்பாங்க. அவங்க மனநிலை, உடல்நிலை எல்லாமே அழிஞ்சு ஒழிஞ்சு இருக்கும் போது யாருமே இருக்க போவதில்லை. அப்படின்னா இல்லைன்னா என்ன பண்ணும் தமிழ்நாடு? தமிழ்நாடு முன்னேற முடியுமா? முடியாது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து இன்னைக்கு. அதை பத்தி பேசுவதற்கு ஆளு கிடையாது. முதலமைச்சர் கிட்ட எத்தனையோ முறை நான் சொல்லி பார்த்தேன், எப்படியாவது இந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க, இந்த கஞ்சா ஒழிங்க, கஞ்சா ஒழிங்க. பார்க்கலாங்க, சரிங்க. ஒரு மீட்டிங் போட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கடமைக்குன்னு ஒரு மீட்டிங் போட்டார். என்கிட்ட மட்டும் ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்னால ஒரே மாசத்துல ஒழிக்க முடியும், இந்த கஞ்சாவை ஒழிக்க முடியும். இந்த மதுவை ஒரு நாள் ஒரு நாள் போதும், கஞ்சா ஒரு மாதத்துல ஒழிக்க முடியும். ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம யாரும் கஞ்சா வைக்க முடியாது. ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு நாலு பேர் சஸ்பெண்ட், நாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டா போதும், டக்கு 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 டக்குன்னு கட்டுப்படுத்திடுவாங்க. இப்ப ganja two point O, ganja three point O, ganja four point O, என்ன பாயிண்ட் ஒன் என்ன? ஒவ்வொரு முறையும் நாங்க இப்படி சொல்றப்போ ஒரு கஞ்சா டிரைவ், டிரைவ்னா என்னது, ஒரு இருபதாயிரம் ரெண்டாயிரம் பேரை பிடிப்பாங்க. அவன் ஒரு பாஞ்சு நாள் உள்ள இருந்துட்டு மறுபடியும் வந்து விற்க போறான். அவன் போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தன் விற்கிறான். இதுதான் கஞ்சா டிரைவ். ஆனா காவல்துறை மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கு. பதினெட்டாயிரம் பேர் வேணும் அவங்களுக்கு, காவலர்கள் வேணும். இந்த போதை ஒழிப்பு பிரிவுல பதினெட்டாயிரம் பேர் வேணும், இருக்கிறாங்க. ஏதோ டெம்பரரியாக எடுத்துட்டு போங்க. ஊர் காவல் படையில இருந்து ஆர்மியில ரிட்டையர், பாராமிலிட்டரி ரிட்டையர் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்கள அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒரு டெம்பரரியா கொடுங்க, வர்றாங்க, சந்தோஷமா வருவாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்முடைய எதிர்காலம், நம் இளைஞர்கள் நம்முடைய எதிர்காலம், மனித வளம் நம்முடைய சக்தி, எதிர்கால சக்தி. தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு செல்லுகின்ற அந்த இளைஞர்களை நாம் வழி நல்ல வழிகளை வழி நடத்த வேண்டும், நல்ல வகையில வழி நடத்த வேண்டும்.